ஹாய்ங்க, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? America Michigan temperature 90 degree, செம்ம ஹாட்டாக இருக்குங்க. கலிஃபோர்னியாவில் தாங்க இதை முதல் தடவையாக நான் ட்ரை பண்ணேன். ஹஸ்பண்ட்க்கு காஃபி குடிக்கணும், அதுவும் பாலே இல்லாத காஃபி குடிக்கணுங்கிற கிராவிங் வந்துருச்சு. சரி, பக்கத்தில் இருக்க ஸ்டார்பக் போகலாமே அப்படின்னு சொல்லி தான் கிளம்பி வந்தோம். குட்டிக்கு அவனே சொல்லணுங்கிற ஆசைங்க அவனுக்கு. இது என்னன்னு சொல்லுவான்.
I am drinking summer berry lemonade refresher, even with the lentil. Oh yeah.
வாயில போடு, அடிக்க.
Oh yeah. Which one splash?
கடைக்கு போனாலே நமக்கு தெரிஞ்சதெல்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் லெமனேட் மட்டும்தான். நான் வேறு எந்த ரெஃப்ரெஷர் ட்ரிங்க்குமே நான் ட்ரை பண்ணது கிடையாது. இதுதான் முதல் தடவைங்க. நெக்ஸ்ட் டைம் நீங்கள் ஸ்டார்பக் போகிறீங்க, எந்த லொக்கேஷன் america வில் கனடாவில் எங்கே இருந்தாலும் இந்த ரெஃப்ரெஷர் சம்மரில் தான் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்கங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் வந்து குட்டி குட்டியாக பெரிஸ் இருக்குங்க. ஸ்ட்ராபெரிஸ் அப்புறமா லாவெண்டர் ஃப்ளேவர்ஸ் கூட இருந்தது நாங்கள் போயிருந்த டைமில். ஸோ இந்த பெரிஸை ஃபஸ்ட்டு ஆட் பண்ணிவிட்டு நம்ம என்ன டைப் ஆஃப் ஃப்ளேவர்ஸ் கேட்குறோமோ, ஸ்ட்ராபெரி, ராஸ்பெரி, ப்ளூபெரி, இந்த மாதிரி நிறையா டைப் ஆஃப் ஃப்ளேவர்ஸ் வச்சுருக்காங்க. அதில் செக் பண்ணிவிட்டு நம்ம சொல்லும்போது அதுக்கு ஏற்ற மாதிரி சிரப் போட்டுட்டு நான் வந்துட்டு கோகோனட் மில்க் வேணும்னு சொல்லியிருந்தேன். எனக்கு வந்து ட்ராகன் ஃப்ரூட் ட்ரிங்க் தாங்க எடுத்துக்கிட்டேன். சேம் அதே மாதிரி பெரிஸ் இருக்கும். ட்ராகன் ஃப்ரூட் வந்து நம்ம பல்ல படுற மாதிரி கட் பண்ணி போட்டிருக்காங்க. அந்த ஃப்ளேவருக்காக மைல்டாக ஸ்ட்ராபெரி ஆட் பண்ணியிருந்தாங்க. பசங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா நார்மலாக வாட்டரில் எடுத்துக்கிட்டாங்க. நான் வந்துட்டு கோகோனட் மில்கில் எடுத்துக்கிட்டேன். எனக்கு வாட்டர் ஃப்ளேவரில் ட்ராகன் ஃப்ரூட் எப்படி இருக்கும்னு தெரியலைங்கிறனால மைல்டு கோகோனட் ஃப்ளேவர் மில்க்கும் ஆட் பண்ணி கொடுத்தாங்கங்க. செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. அது வாயில் படும்போது அந்த ட்ராகன் ஃப்ரூட்டும் சேர்ந்து க்ரன்ச்சியாக இருந்தது, நல்லாவே இருந்தது. ட்ராகன் ஃப்ரூட் பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு ஸோ மச் எனர்ஜெட்டிக், அப்புறம் மட்டும் இல்லாமல் நிறைய ஃபைபர், ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ்லாம் இருக்குது. ஸோ அதை வந்து ட்ரை பண்ணலாமேன்னு ஃபர்ஸ்ட் டைம் ட்ரை பண்ணேன். சான்ஸ்லெஸ்ஸாக இருந்ததுங்க.